ஹலோ கைஸ், நம்ம வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா sololeveling தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதுலேயே வந்து நம்ம இப்போது sololeveling chapter 85 வந்து பார்ப்போம். ஸோ லாஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈசல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வார்னிங் வந்து கொடுத்துருக்கோம். சார் பார்த்து சார், 90வது ஃப்ளோரில் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீமன்ஸுமே வந்து நார்மல் டீமன்ஸ் மாதிரி இருக்காது, எல்லாமே ஹை லெவல் டீமன்ஸாக இருக்கும்னு சொல்லி ஹீரோவுமே இந்த ஸ்டார்டிங் எபிசோட்லையுமே அதான் சொல்லியிருப்பார். ஸோ எஸ், ஈலிசா வந்து சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த டீமன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டீமன்ஸை விட அதிகமான லெவலில் இருக்குது. நான் லோவர் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலுமே நான் வந்து 90வது லெவலில் வந்து ஒரு லக்கு மூலியமாக தான் வந்து சீக்கிரமாக தோகடிச்சிட்டு வந்துட்டேன். பேசிகிட்டே ஒரு டீமன் வந்து போட்டு தள்ளிடுறாரு. இதெல்லாமே வந்து தூரத்தில் வந்து ஈசா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. ரிகார்டோ வந்து பார்த்திங்கன்னா கிளானியை வந்து நம்ம ஹீரோ வந்து வைப் அப் பண்ணிட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா 5வது ஹையர் ஆக்கியில் இருக்கிற கிளான் போல். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 4வது பிடிசோன்னு சொல்லி ஒரு கிளான் இருக்குது போல். ஸோ அதையுமே நம்ம ஹீரோ வந்து டிஃபீட் பண்ணுறதுக்காக போயிட்டார். எல்லா ஹியூமன்ஸும் அளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க போல், அப்படி இல்லைன்னா jinwoo மட்டும் தான் இருக்காரோ அப்படின்னு சொல்லி ஸோ ஈசா பார்த்திங்கன்னா ஒரு தயக்கத்தோட ஒரு குழப்பத்தோடய உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து 90வது லெவலில் வந்து அடைஞ்சிறாரு. ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா 90 பவர் லெவலில். அதே மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த கோகின் அந்த ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டும் ப்ளஸ் வந்து சாயே இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதர் என்ட்ரஸ் எஸ் ரேங்க் ஹண்டர்ஸோட ஸ்லைட்டாக வந்து இவங்க வந்து டிஃபர் ஆகிறாங்க. ஸோ சாஹே வந்து பார்த்திங்கன்னா சோ விட ஒரு 2-3 டயர்ஸ் வந்து அதிகமாக இருப்பா, அதனால தான் அவருக்கு வந்து the ultimate ஹண்டர்னு சொல்லி ஒரு நிக்நேம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இதையும் யோசிக்கிறாருன்னு தெரியல. ஸோ என்ன இதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்காருன்னா பார்த்தீங்கன்னா பவர் லெவல் வந்து என்ன தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே அவங்களால வந்து மெஷர் பண்ண முடியாததுனால வந்து சாஹே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரை விட வந்து அதிகமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன 2-3 டயரை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பப்ஜி ஆடிங்கிறவங்களாம் தெரியும், ஏஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ace first tier second tier அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை மாதிரி வந்து சின்ன சின்ன டயர் வித்தியாசங்கள் நிறைய இருக்கும் போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் முன்னாடி இருந்த லெவல் வந்து மேபி கோகுன் கிட்ட இருந்திருப்பேன், இப்போ வந்து வெளியே போனால் வேறு லெவலில் லெவலப் ஆகிருப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஈசாவை பார்த்துட்டு நான் இதுக்கப்புறம் வந்து நான் போய்க்கிறேன், நீ இங்கேருந்து டவுன் ஸ்டேர் நீ வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஈசாக்கு இதை கேட்டதுமே பாவம் கொஞ்சம் சோகமாயிடுச்சு. ஏன் சார் நான் வந்து எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டேன்னா, ஹெல்ப்ஃபுல்லாகவே இல்லையா நான் அப்படின்னும் போது ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா நீ இது வரைக்கும் பண்ணதெல்லாமே வந்து சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் ஹெல்ப் பண்ணேன், பட் இருந்தாலுமே நான் தான் வந்து உன்னை போக சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஈசா வந்து இங்கேருந்து போக மாட்டேன்றான், நான் வந்து உங்கள் கூட தான் சார் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ ஒன்று சரி வா போவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஸோ இப்போ அங்கேருந்து வந்து சீன் கட் ஆகுது. இங்கே ஏர்போர்ட் வந்து காமிக்கிறாங்க. ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ஹண்டர் வந்து இறங்குறாரு. இவர் வந்து எஸ் ரேங்க் ஜாப்பனீஸ் ஹண்டர் போல் கோட்டோ ரியோஜி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினதுமே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு சென்ஸ் பண்ணுறாரு, இங்கே என்ன ஒரே வந்து சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஏர்போர்ட்டில் என்னோட ஒருத்தன் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருக்கிறானே அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ட் வந்து உங்களோட வந்து ஸ்ட்ராங்கஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கூட்டத்தில் விலக்கி விட்டு ஒருத்தன் வந்து இந்த ஜாப்பனீஸ் ஹண்டரை வந்து welcome பண்ணுறான். வாங்க சார், இந்த சாரி சார், கூட்டத்தை விலக்கி விட்டு நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னும் போது ஏர்போர்ட்டில் என்ன நடக்குது அப்படின்னும் போது, இல்லை சார், ஒரு அமெரிக்கன் ஹண்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்கிறாரு, அவர் வந்து ஏதோ ஒரு பர்சனல் பிஸ்னஸ்க்காக இங்கே வந்துட்டு விசிட் பண்ணியிருக்காரு, அதனால தான் நீங்கள் வந்து வரி பண்ணிக்காதீங்கன்னும் போது, அமெரிக்கன் ஹண்டரா, ஸோ அதுதான் வந்து இங்கே இந்த ஈவெண்ட் நடக்குது போல் அப்படின்னு கேட்குறாரு. இந்த சைடு வாங்க சார்னு சொல்லி அவன் வந்து கூப்பிட்டு போகிறான். நேராக வந்து சீஃபை தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ இப்போ வந்து மீட்டிங் நடக்குது. நம்ம கோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீட்டோ இவனை வந்து பார்த்து இவன் தான் வந்து ஒரே ஆள், ஈக்குவல் ஃபுட் டு ஃபுட்டு நேருக்கு நேராக இந்த சண்டை போடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி வந்து லியோ ஜி கேங் எவனோ ஒருத்தர் இருக்கான், அவனுக்குள்ளே இவன் இவங்க ரெண்டு பேரும் வந்து சமக்கு சமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து சாதாரண மனுஷன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 21 எஸ் ரேங்க் இருக்கிறாங்க கரண்ட்டாக. அதில் வந்து 11 பேர், 11 எஸ் ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கில்டில் இருக்காங்க. அந்த கில்டில் தான் வந்து இந்த கோட்டோ ரியோஜினும் இருக்கிறான். அந்த கில்டு பேர் வந்து ஸோ இவருடைய கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே சவுத் கொரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 5 மேஜர் கில்டு இருக்குது, அதுக்குள்ளே தான் வந்து காம்படிஷன், அதுக்குள்ளே தான் வந்து அடிச்சுக்கிறாங்க பவரில். ஆனால் இங்கே ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பவருமே வந்து ஒரே கில்டில் வந்து கிடச்சிருக்குன்றது பெரிய விஷயம் தான், இது வந்து சும்மா கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியூஜியோ இருக்கிறான் இல்லையா, இந்த பிளேடு கில்டு தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லார்ஜஸ்ட் ஏஷியன் காண்டினென்ட்டில். ப்ளஸ் அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து சைனீஸ் கில்டு தான் ஃபஸ்ட்டில் இருக்குதான். இப்போ வந்து மீட்டிங் நடக்குது. இதில் சைடில் ஒருத்தன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம எஸ் ரேங்க் ஹண்டர் ஜப்பான்லேருந்து வந்திருப்பான் இல்லையா, அவனுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க இல்லையா, அவன் தான் வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து மீட்டிங் நடக்குது. மீட்டிங்கில் வந்து ஒரு ப்ரொப்போஸ் வந்து வைக்கிறாரு. இந்த ஜிஜு ஐலாண்டை வந்து சும்மா எடுத்துக்க முடியாது. இப்போ ரீசெண்டாக வந்து ஜப்பானில் நடந்தது இல்லையா ஒரு தனி ஐலாண்டில், அதை மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது சும்மா எடுத்துக்க முடியாது. அதனால் எங்களுடைய சவுத் கொரியன் இந்த கில்டில் வந்து ஃபுல் சப்போர்ட் நாங்கள் தரோம். ப்ளஸ் நான் வந்து தனியாக இங்கே வந்து ஒரு மேட்டருக்காக தான் வந்தேன். என்ன ஒரு விஷயம்னா, ஒரு டாப் மெம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு யுனைடெட் ஸ்ட்ரைக் ஸ்குவாடை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த ப்ரொப்போஸை கேட்டு இங்கே கோ சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலைடு ஹண்டர்ஸை வந்து நீங்கள் உருவாக்கி அந்த ஆண்டோடைய பேஸ் கேம்பை வந்து போய் அட்டாக் பண்ண போகிறீங்களா, அதுதான் உங்கள் பிளான் ஆனும்போது ஆமாம். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு எஸ் கேட்டை வந்து என்கவுண்டர் பண்ணோம், அதுலேருந்து தான் எங்களுக்கு வந்து இந்த ஐடியா வந்து கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ இந்த ஆண்ட்டுங்களால் ஒரே ஒரு தொல்லையாக போச்சுன்னா, ஹண்டர் எக்ஸ் ஹண்டரை வந்து நீங்கள் யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதுலேயுமே கடைசியாக இப்போ வந்து ஆராய்ச்சிலேயே அந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆண்ட்டுக்குள்ளே தான் வந்து சண்டையாக வந்திருக்கும். அந்த ஆண்ட்ஸ்னால தான் வந்து நிறைய சண்டையாக வேறு வந்திருக்கும். ஸோ இங்கேயும் அந்த ஆண்ட் தான்ப்பா. ஸோ என்ன ஒரு ஒத்துமை, ஒரு வாரம் இவங்க ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க போல் இந்த அனிமேஸை. பட் இருந்தாலுமே அந்த ஆண்ட் வந்து டிஃப்ரெண்ட், இந்த ஆண்ட் வந்து டிஃப்ரெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா தின்னுட்டு இதுங்களே வந்து எவால்வ் ஆகிடுது. அதுங்க வந்து பார்த்துச்சிங்கன்னா தின்னதை வச்சு அதுங்க எவால்வ் ஆகும். ஸோ இதுதான் இதுக்குள்ளே வந்து டிஃப்ரென்ஸ், கான்செப்ட் ஒன்று தான். ஸோ ஜப்பான்லேருந்து வந்திருப்பா இல்லையா அந்த ஹண்ட்ரு, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேட்டா வந்து கொடுக்குறாங்க. அந்த டேட்டா என்னென்னா ஆண்ட்ஸை பற்றி தான் இருக்குது. ஒரு ஆண்ட் வந்து ஸ்ட்ரென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏ ரேங்க் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் அதோடைய வீக்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுங்க வந்து ஒரு வருஷம் வரைக்கும் தான் வாழும், அதுக்கப்புறம் வந்து செத்துரும். ஸோ அதனால் வந்து அதுங்களோட குயினை வந்து நம்ம கொன்னுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஆண்ட்ஸுமே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து செத்துரும். இதுதான் எங்களுடைய பிளான்னும் போது நம்ம சீஃபுக்கு வந்து ஒன்று புரியுது, அந்த கோக்கு வந்து புரியுது, இவர் சொல்கிறது வந்து கரெக்டு தான், பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, எல்லா ஆண்ட்ஸுமே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே செத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது பண்ணுறதுக்கு வந்து சும்மா கிடையாது, மொத்த ஆண்ட்ஸுமே வந்து பார்த்தோன்னா அதோட குயினுக்காக உயிரை விடுறதுக்கு கூட தயாராக இருக்கும். ஸோ ஒரு குயினை வந்து நம்ம கொல்றதுக்காக ஆயிரக்கணக்கான ஆண்ட்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சண்டை போட வேண்டியதும் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா? நம்ம தெரியும், எனக்கும் அதுதான் பிளானுன்ட்டு. பட் ஆனால் வந்து நம்ம வந்து அந்த ஆண்ட்ஸுகளை வந்து அதோடைய அந்த மண்ணுக்குள்ளே இருக்குல்ல அந்த குகை கோட்டை அதுக்குள்ளேருந்து வெளியே வர வச்சுட்டோம்னா நம்ம டேரெக்டாக ஈஸியாக குயினை போய் அட்டாக் பண்ணிடலாம்ல, இதுதான் எங்களுடைய பிளானு அப்படின்றாப்புல. ஸோ என்ன பிளான்னா வந்து ஆல்ரெடி வந்து இந்த சவுத் கொரியன் டீம் கில்டு வந்து பார்த்திங்கன்னா 3 முறை வந்து சர்ச் அண்ட் ஹண்ட் இந்த டிஃபீட் மிஷின் ஆண்ட் மிஷினில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த ஆன்ஸும் வந்து அதோடைய கூட்டத்தை விட்டு, ஐ மீன் கூட்டை விட்டு வெளியே வந்து பேட்டில் ஃபீல்டுக்கு வந்து ஓடி வந்திருக்கும் மொத்த ஆன்ஸுமே வந்து சண்டை போகிறதுக்காக. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் வந்து ரேடார் மூலிமா வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க போல். இதை கேட்டதுமே இவங்களுக்கே ஒரே ஷாக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு ப்ரொப்போஸ் வந்து வைக்கிறாரு, நாங்கள் வந்து 10 எஸ் ரேங்க் ஹண்டர்ஸ் ப்ளஸ் வந்து நான் ஒருத்தன், மொத்தம் வந்து 11 பேர் வரோம். 11 பேர் வந்து அந்த ஆண்ட்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக நாங்களே வந்து ஒரு பொறி மாதிரி நிற்கிறோம், சண்டை போடுறோம். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு டாப் எஸ் ரேங்க் மெம்பர்ஸ்லாம் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்கள், கொரியன் டீம், அவங்க வந்து குயின் கிட்ட போய் சண்டை போடட்டும், நீங்கள் வந்து அழிச்சிருங்க அப்படின்னும் போது கோக்கு வந்து ஒன்று புரியுது, இது பாசிபிள் தான், இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகும் இது சொல்கிறத வந்து கேட்கும் போதே அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்த பேருக்கும். ஆனால் ஷாக்கு என்னென்னா வந்து 10 எஸ் ரேங்க் ஹண்டர் ஜப்பான்லேருந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த ஜப்பான்லேருந்து வந்திருப்பான் இல்லையா, அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உள்நோக்கம் இருக்குது. என்ன உள்நோக்கம்னா வந்து லேடரில் வந்து, அதாவது எஸ் ரேங்க் ஹண்டரில் அடுத்தது எவன் வந்து நேஷ்னல் லெவலில் வந்து போவான்றதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காதாங்க. அதில் தான் வந்து இவன் வந்து அடுத்தபடியாக இருக்கிறான். அதனால் வந்து இந்த எஸ் ரேங்க் கேட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவன் வந்து ஒரு கைட் மாதிரி பண்ணிட்டு டிஃபீட் பண்ணிட்டான்னா இவன் தான் வந்து அடுத்த நேஷ்னல் லெவல் ஹண்டர் இந்த ஜப்பான் நேஷனுக்காக. ஸோ அதனால தான் வந்து இது வந்து ஒரு பெருமையான விஷயன்றனால இவன் வந்து ஆஃபர் பண்ணுறான். அதே மாதிரி இந்த 10 ஹண்டரை வந்து இவனுக்கு வந்து கேப்பபிளாக வந்து யார் வந்து அசஸ் பண்ணுவாங்களோ இவன் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து அவனுடைய எண்ணம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தப்பு தான் இருந்தாலுமே வந்து வேறு வழி இல்லையே, நேஷ்னல் லெவல் ஹண்டர் ஆகணும். ஆனால் யோசிக்கிறது வந்து தப்பாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுறது வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றது தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோக்கு வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வருது. ஏன்னா வந்து ஜப்பானில் வந்து 10 எஸ் ரேங்க் ஹண்டர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 6 எஸ் ரேங்க் ஹண்டர் தான் 8 எஸ் ரேங்க் ஹண்டர் தான் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 6 பேர் தான் வந்து கேப்பபிளாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து 2 ஹண்டர் வந்து ரிட்டையர் ஆகிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தன் வந்து ரிட்டைன் இருப்பான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோ தான். ஸோ இவரால் வந்து சண்டை போட முடியாதனால வந்து ஸோ நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஏ கேட்டை வந்து சோலோவாக வந்து சும்மா துவம்சம் பண்ணி எடுத்தார் இல்லையா, அதனால் வந்து கண்டிப்பாக இவருக்கு வந்து ஒரு நல்ல கேப்பபிலிட்டி இருக்குது. இவர் வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா மேபி நம்ம வந்து குயினை வந்து தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜின்னுவாக இல்லாமல் வாய்ப்பு. ஸோ ஜின்னு வந்து இதில் சேராமல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டோடைய குயினை வந்து தோக்கடிக்கிறது வந்து இம்பாசிபிள். அதுவும் இல்லாமல் வந்து இப்போ ஆண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து இவால்வ் ஆகிட்டே இருக்குது. இது மட்டும் வந்து இன்னும் நிறைய வந்து இவால்வ் ஆகிடுச்சுன்னா வந்து கண்டிப்பாக ஃப்ளைட் எடுத்து இங்கே வந்துடும், மற்றவங்களை வந்து கொல்றது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல பிளான் தான் இருக்குது. ஒன்ஸ் வந்து டாக்குமெண்ட் வந்து ரெடி ஆனதுமே நான் ஜப்பானுக்கு வந்து சொல்லி அனுப்புகிறேன், நம்ம பிளான் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து இந்த சீன் கட் பண்ணது. இங்கே நம்ம ஹீரோ தான் டஞ்சன் ரைடில் வந்து காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா 100 ஃப்ளோர்த்துக்கு வந்துட்டாரு. அதே மாதிரி லெவலப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து கரண்ட்டாக வந்து 93ல் இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உருவம் வர மாதிரி இதுன்னு சொல்லி எல்லாருமே வந்து மேலே தூக்கி பார்க்க மேலே வந்து பார்த்திங்கன்னா தலையை சொன்னேன், மேலே வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் தான் வந்து நிற்கிது. இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ஐஸாக இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து ஃபயரில் இருந்துச்சுன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம குளிராகுது போல் ஐஸில் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராகன் மேலே ஒருத்தன் சவாரி செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கான். அவன் தான் பாரு அந்த நம்ம சிஸ்டம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, பாரான், அவன் தான் அந்த பாரான் போல். இவனை வந்து டிஃபீட் பண்ணணும். நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராகன் தோக்கடிக்க முடியுமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பாரானையும் தோக்கடிக்க முடியுமான்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை, ஃபைட்டிங்க்கான ரெடி ஆகிட்டார். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த சீன் வந்து முடிஞ்சிருச்சு.
ஓகே கைஸ், ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க ஒரே நாளில் வந்து 2 வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி ஈவினிங் 6 o'clock வந்து வீடியோ வரும். அப்படி சப்போஸ் இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து 2 வீடியோ வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நான் இன்றைக்கி ஈவினிங்கே 2 வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you guys, keep supporting. Thank you.